Aayesha வலைதளம் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி ஈவினிங் வெளியான செகண்டரி கிரேட் டீச்சர்ஸுக்கான வேகன்சி லிஸ்ட்டு இந்த நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்து இதை பற்றி ஒரு பதிவு கேட்டிருந்தாங்க. தமிழ்நாடு அளவில் உள்ள தொடக்கப்பள்ளிகளில் பணி மாறுதல் கலந்தாய்வு நடந்துகிட்ருக்கு. அதற்காக காலி பணியிடங்கள் எண்ணிக்கையை வந்து இந்த மாதிரி எக்ஸல் ஷீட்டில் போட்டு ஃபில் ஆகிட்டுருக்கு. இதுதான் வந்து நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்து. இந்த நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தைந்து பணியிடங்களும் இப்போதைக்கு என்னென்னா காலி பணியிடங்கள் அப்படின்ற வகையில் ட்ரான்ஸ்ஃபருக்கு காமிக்கிறாங்க. இப்போ இந்த நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தைந்து பணியிடங்களும் வந்து இப்போ தேர்வு எழுதுறவங்களுக்கு பொருத்தமாக பொருந்தமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கேன். இது அரசாங்கத்தில் வெளியிடப்பட்ட செய்தி தான். அதுதான் deployment of aided school G O number one thirty nine, date பார்த்தீங்கன்னா பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளிவந்தது. அந்த ஜிஓவின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த ஃபஸ்ட்டு காலம் பாருங்கள், துவக்க பள்ளி மொத்த பள்ளிகளின் எண்ணிக்கை ஐந்தாயிரத்தி பதினெட்டு. இது வந்து எங்கே எடுத்துகிட்டு வராங்கன்னா, அரசு நிதி உதவி பெறும் தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளின் பணியாளர் தொகுப்பு. இது வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலோட டோட்டல் கவுண்ட்டு. இப்போ இதில் ஆசிரியர்கள் வகைகள் வந்து இடைநிலை ஆசிரியர்கள் கொடுத்துட்டாங்க. ஆசிரியருடன் உபரிகள் அப்படின்னு எடுத்துகிட்டு வராங்க. ஆசிரியர் இருக்காங்க, மாணவர்களை மூவாயிரத்தி எட்நூற்றி ஒன்பது. இந்த மூவாயிரத்தி எட்நூற்றி ஒன்பதில் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் துவக்கப்பள்ளியில் ரீட்டைன் பண்ணக்கூடிய பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தஞ்சு தான். அப்போ அந்த மூவாயிரத்தி எட்நூற்றி ஒன்பது உபரி ஆசிரியர்களில் எழுநூற்றி எழுபத்தஞ்சு பேரை மைனஸ் பண்ணிட்டா நமக்கு மூவாயிரத்தி முந்நூற்றி நாலு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் டீச்சர்ஸ் வந்து உபரி ஆசிரியர்களாக வெளியில் வர போகிறாங்க. இந்த மூவாயிரத்தி முந்நூற்றி நாலு government aided school secondary grade teachers எல்லாமே எந்த மாதிரி ஃபில் பண்ணணும் அப்படின்றது தான் இந்த அரசாணை எண் நூற்றி முப்பத்தி ஒன்பதில் சொல்லியிருக்காங்க. எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்றது இன்னொரு அரசாணையும் வந்தது. அதன் பிறகு முதல்ல வந்த அரசாணை இதுதான், பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நூற்றி முப்பத்தி ஒன்பது அரசாணையில் வந்தது. என்னென்னா பணி நிர்ணயம் பண்ணுறது உபரி ஆசிரியர்கள். அதுக்கப்புறம் தெளிவான ஒரு வழிகாட்டுதல் நடைமுறை பார்த்தீங்கன்னா அரசாணை நூற்றி நாற்பத்தி ஆறு இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்திருக்கு. இந்த அரசாணையை நீங்கள் படித்து பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். நான் அந்த குறிப்பிட்ட அந்த மூவாயிரத்தி முந்நூற்றி நாலு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் என்ன ஆவாங்க அப்படின்னா, முதல்ல வேறு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் மாற்று பணிக்கு அனுப்புவாங்க. அங்கே ஃபில் ஆகிட்டு இன்னும் எக்ஸஸாக இருக்காங்க அப்படின்னா அருகில் இருக்கிற மாவட்டத்தில் முதல்ல மாவட்டத்துக்குள்ளே எடுத்துகிட்டு வராங்க. மாவட்டத்துக்குள்ளே கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையே இந்த மூவாயிரத்தி முந்நூற்றி நாலு பேர் ஃபில் பண்ண முடியுமா பார்ப்பாங்க. அப்படி ஃபில் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்காங்க அப்படின்னா அரசு பள்ளியில் இருக்கிற எஸ்ஜிடி காலி பணியிடம் ஃபில் பண்ணுவாங்க. இது அங்கே நடக்கும். ஒரே மாவட்டத்துக்குள்ளே ஒரே மாவட்டத்துக்குள்ளே எய்டட் ஸ்கூலில் மாற்றணும். அப்படியும் எக்ஸஸாக வரவங்களும் அதே மாவட்டத்துக்குள்ள கவர்மெண்ட் ஸ்கூலில் மாற்றுறாங்க. அப்படியும் எக்ஸஸாக வராங்க அப்படின்ற பட்சத்தில் பக்கத்தில் இருக்கிற மாவட்டத்தில் இருக்கிற கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அங்கே ஃபில் பண்ணுறாங்க. அங்கே ஃபில் பண்ணியும் எக்ஸஸாக வராங்க அப்படின்னா அப்போ தான் வந்து அருகில் இருக்கிற மாவட்டத்தோட அரசு பள்ளியில் இருக்கிற காலி பணியிடத்துங்களுக்கு நிரப்புவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த மூவாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலுமே நம்ம பள்ளி கல்வித்துறையோட அந்த உபரி ஆசிரியர்கள் பணி நிரவல் இதெல்லாம் வந்து நடந்து முடிஞ்சிட்ட பிறகு தான் நமக்கு அந்த நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு பணியிடங்களில் எவ்வளவு பணியிடங்கள் வந்து உபரி ஆசிரியர்கள் நிரப்பப்பட்டது போக மீதி இருக்கின்றது எப்போ தெரிய வரும் அப்படின்னா ஆகஸ்ட் முடிஞ்ச பிறகு செப்டம்பர் மாதம் தான் தெரிய வரும். அதனால் நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு காலி பணியிடங்களும் தற்போது தேர்வு எழுத போகின்ற எஸ்ஜிடி டீச்சர்ஸுக்கு சொந்தம் அப்படின்றது ஒரு ஆசையை வளர்த்துக்காதீங்க. இதுதான் உண்மையான நடைமுறை செயல்முறை. இது வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. நிதி உதவி மற்றும் தொடக்க பள்ளிகளில் மாற்று பள்ளி வழங்கலும் மூணு வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இல்லைனா பின்னாடி போய் இதெல்லாம் ஏற்கனவே இந்த வீடியோ நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன பண்ணலாம், திரும்ப கூட போய் இது வந்து ஆயிஷா டீச்சர்ஸ் ஃபேமிலிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்கேன். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு இந்த அரசாணை எல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அரசாணை நூற்றி நாற்பத்தி ஆறு படித்து பாருங்கள். இந்த அரசாணையோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி அரசாணை நூற்றி முப்பத்தொன்பது இந்த அரசாணையும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன், நீங்களே படித்து பாருங்கள். நமக்கு இந்த நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சுன்றது ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங்காக காமிக்கப்பட்டுள்ள காலி பணியிடங்கள். இப்போ இந்த காலி பணியிடங்களில் ட்ரான்ஸ்ஃபர்லாம் முடிஞ்சிட்ட பிறகு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் இருக்கிற உபரி ஆசிரியர்கள்லாம் மாவட்டத்துக்குள்ளே மாற்றணும், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் ஏ கவர்மெண்ட் ஸ்கூலுக்குள்ளே வரணும், அப்புறம் மாவட்டத்துக்கு வெளியே மாற்றணும். ஸோ இந்த மாதிரி மூவாயிரத்தி முந்நூற்றி நாலு பணியிடங்கள் எந்த வகையிலெல்லாம் வந்து ஃபில் ஆகுதோ அதற்கப்புறம் வெளிவருகின்ற காலி பணியிடங்கள் நமக்கு ஆகஸ்ட் மாதம் தான் தெரியுன்றது என்னுடைய கணிப்பு. ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் செப்டம்பரில் தான் தெரிய வரும். செப்டம்பருக்கு பிறகு தெளிவான ஒரு அக்டோபர் எக்ஸாக்டான டேட்டா வந்து அக்டோபர் நவம்பரில் பள்ளிக்கல்வித்துறையால் வெளியிடப்படும். அது வர்றதுக்கும் இப்போ நம்ம ஜூன் ஜூலை இருபத்தோராம் தேதி செகண்ட் இயர் டீச்சர்ஸ் எக்ஸாம் நடத்துகிறாங்க. இப்போ இந்த செகண்ட் இயர் டீச்சர் ஜூலை நடத்தும் போது ஆகஸ்ட்டு ரிசல்ட்டு, அப்புறம் செப்டம்பரில் சிவி போட்டுட்டு அக்டோபரில் அதற்கான ப்ரொவிஷன் லிஸ்ட்டு கொடுத்து நவம்பர் டிசம்பரில் கவுன்சிலிங் வச்சு ஜனவரியில் ஃபில் பண்ணுறது கரெக்டாக. ஏற்கனவே இருக்கிற ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு இது பாதிக்காது. பட் இந்த மூவாயிரத்தி முந்நூற்றி நாலு அங்கே ஃபில் ஆகிட்டு கழிச்சிடணும். சிம்பிளாக பார்த்தா மூவாயிரத்தி முந்நூற்றி நாலு எடுத்துகிட்டு வந்து இதை கழிச்சிட வேண்டியது தான். நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு மைனஸ் மூவாயிரத்தி முந்நூற்றஞ்சு கழிச்சிட்டு மீதி இருக்கிற பணியிடங்கள் அப்படின்றதெல்லாம் நமக்கு தெளிவான நடைமுறை அக்டோபரில் தான் வரும். எத்தனை பேருக்கு இந்த விஷயம் புரிஞ்சுதோ புரிஞ்சதுன்னா yes yes sir understand understand போடுங்க, அவ்வளோதான். புரிஞ்சதுன்னா அண்டர்ஸ்டாண்ட் சார்னு சொல்லுங்கள். வேறு ஏதாவது கருத்துனாலும் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் இதே போன்ற ஒரு உண்மை பதிவோடு, சான்றுகளோடு, எவிடன்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். இது Aayesha Teachers Family. யாதும் ஊரே யாவரும் கேளீர்.